நண்பர்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். இன்றைக்கு தந்தி தொலைக்காட்சியில் ஆசிரியர் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்று எட்டு ஆண்டுகளாக பணி எதிர்பார்த்து வறுமையில் வாடக்கூடிய ஒரு சூழல் அவல நிலையை தந்தி தொலைக்காட்சி அவர்களுடைய எதிர்பார்ப்பு வேதனை எல்லாத்தையும் மிக தெளிவாக படம் பிடித்து வீடியோவாக வெளியிட்டிருக்காங்க. அவர்களுடைய வேதனையை வந்து சொல்லியிருக்கிறாங்க. அதுதான் மிக முக்கியமானது. ஆசிரியர் ஏரி வேலை செஞ்சிட்ருக்காங்க, இன்னொரு ஆசிரியர் ஆடு மேய்க்கிறாங்க, இன்னொரு ஆசிரியர் பீடி சுருட்டும் தொழில் செய்கிறாங்க. இவ் இந்த மாதிரியான வேலை தான் ஆசிரியர் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்று ஏழு எட்டு ஆண்டுகளாக பணி கிடைக்காம வறுமையில் வாடிக்கிட்டு இருக்கிற ஒரு நிலையை தந்தி தொலைக்காட்சி மிக துல்லியமாக அவங்களுடைய வேதனையை வெட்ட வெளிச்சமாக தந்தி தொலைக்காட்சி வெளியிட்டிருந்தாங்க. அவங்களுக்கு நம்ம வந்து நம்ம சேனல் சார்பாக நன்றியை தெரிவிச்சுக்கலாம். இவர்களுடைய வறுமை, வேதனை, துன்பம் இந்த சமூகத்துக்கு வந்து தெரியட்டும், இவர்களுடைய வாழ்வாதாரத்துக்கு என்ன நிலை அப்படின்னு சொல்லிட்டு எப்படியாவது இவர்களுடைய கனவு நிறைவேற்றணும்னு சொல்லிட்டு தந்தி தொலைக்காட்சி வெளியிட்டிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக இவர்களுடைய கோரிக்கையை அரசு வெகு விரைவில் நிறைவேற்றணும். நன்றி.